நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு இல்லைனாலும் போக போக ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டில் இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய கம்பீர குரல்னால அதை வேற லெவலில் பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், பெஸ்ட் என்டர்டைனர்னு வாங்கி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க இந்த வாரம் நடக்கிற இளையராஜாவின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல சித்ராமாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அச்சு அசலா அவங்க குரல்லே ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருந்தாங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளா இசையுலக ஆட்சி செஞ்சுட்டு வர இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில அதுலயும் குறிப்பா கேட்டா மனதை சுமையாக்குற சோகமான பாடல்களுக்காக இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் ரவுண்ட் நடக்குது. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் ஒரு முறை கேட்டா மனதை விட்டு நீங்க அதை ரொம்ப எமோஷனலான சோக பாடல்களை எடுத்து அதை ரொம்ப மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் தனக்கு இருக்க ரொம்ப யூனிக்கான வாய்ஸ்னால கம்பீர குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி கடந்த சில வாரங்களா தொடர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கிட்டு வர திறமையான போட்டியாளரான LINCY DIANA அவர்கள் இந்த வாரம் இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல உலகநாயகன் கமலஹாசனுடைய புன்னகை மன்னன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில சின்ன குயில் சித்ராமா அவர்கள் பாடிய ஏதேதோ எண்ணம் வளர்த்து என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான குரல்னால அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட அதுல குறிப்பா ஷான் ரோல்டன், Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவே அற்புதமான வாய்ஸ், அது உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். அது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், அப்படிப்பட்ட பாடல் எடுத்து அச்சசல சித்ராமா மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல் மற்றும் கம்பீர குரல்னால எல்லா விதமான பாடல்களையும் எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி கடந்த சில வாரங்களா தொடர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கிட்டு இருக்க லின்சி டயானாவை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த இளையராஜா ஹிட்ஸ் ரவுண்ட்ல சித்ராமாவுடைய ஒரு மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே மனமுருக அச்சசல அவங்கள மாதிரியே பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சதை பத்தியும் அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.